இன்சூரன்ஸ் அதாவது காப்பீடு. இது என்னென்னா ஒரு காமன் மேனுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம், அதாவது லீகல் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த காமன் மேன் மாதம் மாதம் இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சர்டன் அமௌண்ட் கட்டுவாங்க. அதுக்கு பேர் ப்ரீமியம்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் கட்டிட்டு வர இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அதை சேர்த்து வச்சுட்டே வரும். சப்போஸ் அந்த காமன் மேனுக்கு ஏதாவது டேமேஜோ இல்லை ஒரு லாஸ், ஒரு இழப்போ சேதமோ அல்லது காயமோ ஏற்பட்டுச்சுன்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவருக்கு ஃபைனான்ஷியலாக அந்த லாஸை செட்டில் பண்ணி கொடுப்பாங்க. இந்த அக்ரிமெண்ட்க்கு பேர் தான் இன்சூரன்ஸ் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காமன் மேனுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய லீகல் கான்ட்ராக்டை இன்சூரன்ஸ் பாலிசின்னு சொல்லுவாங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா நமக்கு ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிதி பாதுகாப்பு திட்டம் தான் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி. சரிங்களா? இன்சூரன்ஸ் என்றைக்குமே வேண்டாத செலவு கிடையாதுங்க. ஸோ இது என்றைக்குமே ஃபேமிலி பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா மாதம் மாதம் இன்சூரன்ஸ்க்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்கிடுங்க. சரியா? இன்னும் ஃபர்தராக இன்சூரன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.